First time AV bike sir, செம்மையாக இருக்குங்க. சைக்கிள் ரைடு வந்துட்டு இருக்காங்க பாருங்க. நம்மளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரைடு வந்து வராங்க 2 பேர். இதாச்சும் ஒன்றா சர்ச்சுரா, அவ்வளோதான் வெற்றி. பேனரில் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, 30 கேம்ஸ் இருக்குங்க. பாருங்க, 2 ஸ்விம்மிங் பூல் இருக்குங்க இங்கே உள்ள. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்க குளிக்கிற மாதிரி இருக்குது, அடல்ட்டு. அப்படியே இந்த பக்கம் வந்தால் சின்ன சின்ன பசங்க சில்டு வேற லெவலில் வைப் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே கப்புள்ஸ் ரூமும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக வந்தீங்கன்னா கூட ஃபேமிலியாக தங்கறதுக்கும் பார்த்தீங்கன்னா ரூம்ஸ் இருக்குது. இது வந்து கப்புள்ஸ் ரூமுங்க. கப்புள்ஸ் ரூமும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஃபேனு, ஏசி பாருங்கள், பெட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ரூமுங்க. இது பாருங்கள், பெரிய ஃபேமிலி ரூம், பெருசாக இருக்குது நல்லா. ஒரு ஃபேமிலி வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்டே பண்ணுறதுக்கு பாருங்கள் சூப்பராக இருக்குது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஏசிங்க. போட்டிங் போக போகிறோம் அடுத்தது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தாங்க யுவன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிளேஸுக்கு வந்திருக்கோம். ஆமாங்க, Sami Adventure Theme Park வந்திருக்கோம். இந்த தீம் park கரெக்டாக எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம், அதாவது ஒடுக்கத்தூர் டு ஆலங்கயத்துக்கு போகிற வழியில் இருக்குது. ஆலங்கயத்துக்கு முன்னாடியே 3 கிலோமீட்டர் முன்னாடியே இருக்குது தீர்த்தம், அதுக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. இப்போ இந்த தீம் park போயிட்டு இந்த தீம் park பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட 30க்கு மேற்பட்ட கேம்ஸ் இருக்குங்க இந்த இடத்துல. இந்த தீம் park போயிட்டு என்ன ரேட்டு, டிக்கெட்டு, அதுக்கப்புறம் கேம் என்னென்ன இருக்குது எல்லாமே ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நீங்கள் இந்த அட்வென்ச்சர் தீம் park வரணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். இந்த தீம் park போகிறதுக்கு என்ட்ரன்ஸில் தாங்க நின்றுட்டு இருக்கோம். இதாங்க மெயின் ரோடு பாருங்கள், பஸ்ஸு போயிட்டுருக்கு. ஒடுக்கத்தூர் டு alangayam போகிற ரூட்டுங்க இது. ஆலங்காயத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் முன்னாடியே இருக்குது இந்த adventure park. இங்கே அக்கா இருக்காங்க, இங்கே கடை வச்சுருக்காங்க, அவங்ககிட்ட கேட்கலாம். சொல்லியாச்சு. இதை இங்கே ஒரு போர்டு இருக்குது, அது மாதிரி அந்த இடத்துல ஒரு பேனர் வச்சுருக்காங்க, adventure theme park. அதுக்கப்புறம் ரெசார்ட்டும் இருக்குது, ஃபங்க்ஷன் ஹாலும் இருக்குங்க. அது எல்லாமே உள்ளே போய் பார்க்கலாம். இது கரெக்டாக எந்த இடத்துல இருக்குது?
ஆலங்காயிருந்து ஒடுக்கத்தூர் போகிற வழி 3 கிலோமீட்டர்ஸ்குள்ளே இருக்குது. இங்கேருந்து லெஃப்ட் சைடில் போனோம் உள்ள park.
ஓகே, நிறைய பேர் போகிறாங்களா இங்கே?
நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது எல்லாம்.
ஓகே, எல்லாமே நல்லா இருக்குது. நீங்கள் போய்
நல்லா இருக்கு.
எல்லாமே நல்லா இருக்கு.
பார்த்துருக்கீங்களா?
போயிருக்கோம்.
போய் பார்த்துருக்கோம்.
நாங்கள் நிறைய டைம் போயிருக்கோம். இங்கே தான் எங்கள் வீடு. நாங்கள் நிறைய டைம் போயிருக்கோம்.
நிறைய டைம் போயிருக்கீங்க.
சூப்பராக இருக்குது.
இந்த தீம் park பற்றி தம்பி இருக்கார், அவர்கிட்ட கேட்கலாம். தம்பி, நீங்கள் போயிருக்கீங்க தீம் பார்க்குக்கு?
நான் போயிருக்கேன்.
எப்படி இருக்குது உள்ள?
உள்ளே நிறைய நல்லா ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. அது நிறைய கேம்ஸு அந்த மாதிரி ஆக்டிவாக இருக்குது, எல்லாம் இருக்குது.
ஓகே, கேம்ஸு பெரிய ரங்கராட்டினம் கேம்ஸு, போட்டிங்கு எல்லாமே இருக்குது.
சைல்டுலேருந்து பெரியவங்க வரையும் நல்லா என்ஜாய் பண்ணி பண்ணலாம். நல்லது இது.
ஒரு நாள் உள்ளே போனால் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், சில்டு எல்லாமே என்ஜாய் பண்ணலாம்.
ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், எல்லாமே என்ஜாய் பண்ணலாம்.
சூப்பராக இருக்குது.
நம்ம வந்து ஒரு நாள் வந்து நம்ம டிக்கெட் வாங்கிட்டோங்கன்னா உள்ளே எல்லாம் ஃப்ரீ தான். அந்த ராட்டினத்துக்கும் நம்ம ஜீப் மாதிரி ஓட்டுறதுக்கு ஒன்லி பேமெண்ட் வாங்குவாங்க.
ஓகே ஓகே ஓகே,
மற்றபடி நம்ம எல்லாம் ஃப்ரீயாக பண்ணிக்கலாம்.
ஃப்ரீயாக பண்ணலாம், ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் ஒரு நாள் வந்தால்.
ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஒரு நாள் இருந்தால்
ஓகே ஓகே, நீங்களே ஜாலியாக என்ஜாய் பண்ணிங்க வந்து.
என்ஜாய் பண்ணலாம் சார்.
ஓகே, பேனரில் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, 30 கேம்ஸ் இருக்குங்க. 30 இல்லாமல் இங்கே பாருங்கள், ஒரு 6 கேம்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்குது.
இந்த பேட்ரி காருங்க பாருங்கள், விளையாண்டு இருக்காங்க பாருங்கள், எலக்ட்ரிக் காரு. இன்னொரு பக்கம் இதெல்லாம் நிறைய வந்து கேம்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் எல்லாம் அப்கமிங் வரப்போது எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல போட்டிங் இருக்குது, அது எல்லாமே போகலாம். ஓகேங்களா? இந்த பக்கம் பாருங்கள், ஸ்விம்மிங் பூல் இருக்குது இந்த இடத்துல. இங்கே ட்ரெயினுங்க, ட்ரெயின் இது சூப்பர். கிட்டத்தட்ட ஒரு 30க்கும் மேற்பட்ட கேம்ஸ் இருக்குங்க. எல்லாமே ஒன்று ஒன்றா பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்ட்டு. வாங்க அப்படியே இங்கே பாருங்கள், டிராகன் இது சூப்பராக இருக்குது. அடுத்து இப்போ நம்ம காரில் போக போகிறோம். கார் இது, வாங்க போகலாம். ஃபர்ஸ்ட் டைம் ஏவி பைக்கு செம்மையாக இருக்குங்க. சாமி தீம் பார்க்கில் செம்மையாக ரைடு இது. ஃப்ரெண்ட்ஸ், ஏவிடி பைக் ரைடு வேறு லெவலில் இருந்ததுங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ பெரிய பைக்கு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஏவிடி பைக்கில் வந்து ரைட் பண்ணேன். அதோடைய ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை, அந்த அளவுக்கு இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சைக்கிளோடைய ரைடுக்காக மேலே ஏறி வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 50 அடிக்கு மேலே இருக்கும், எக்ஸ்ட்ரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளுக்காக பார்த்தீங்கன்னா ரைடு பண்ணிட்டு வராங்க, பார்க்கலாங்க. பாருங்கள், அப்படியே சைக்கிள் ரைடு வந்துட்டு இருக்காங்க பாருங்கள். நம்மளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரைடு வந்து வராங்க 2 பேர். பாருங்கள், அப்படியே காட்டுறேன். வாவ், செம்மையாக வராங்க பாருங்கள். சைக்கிள் ரைடு ஸோ வந்துட்டு இருக்காங்க நமக்காக. வேறு லெவலில் இருக்கும், வாங்க பார்க்கலாம். செம்மையாக இருந்துங்க சைக்கிள் ரைடு. செம்மையாக ட்ரைவ் பண்ணாங்க, வேறு லெவலில் இருந்தது. இன்னும் பப்ளிக்கு மக்களுக்கு வந்து இன்னும் கொண்டு வரலங்க. சின்ன சின்ன ஒர்க் எல்லாமே போயிட்டுருக்கு. அதனால் அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல 2D, நம்ம 3D கேள்விப்பட்டிருப்போம், 2D கேள்விப்பட்டிருப்போம், 12D வந்து போகுது அடுத்தது. அது எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வந்து அடுத்தடுத்து விளாக் அப்போ வந்து நம்ம விளாக் பண்ணும்போது காட்டலாங்க. ஓகேங்களா? இங்கே கரண்ட் இல்லாதனால இப்போதைக்கு நம்ம எதுவும் ட்ரைவ் பண்ண முடியல. இந்த கேமெல்லாம் நம்ம பார்த்துருப்போம், டிவியில் பார்த்துருப்போம். இதெல்லாம் கரண்ட் இல்லாதனால இப்போதைக்கு நம்மளால் இங்கே விளையாட முடியல. இது அந்த பக்கம் இருக்குது பாருங்கள், காளமாடு, அது மேலே உட்காந்து ட்ரைவ் பண்ணுற மாதிரி செம்மையாக இருக்குது. இதெல்லாம் சின்ன பசங்க விளையாடுறது எல்லாமே இருக்குங்க. ஆல்வேஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது.
Electric racing car. தலை வேற லெவலில் இருக்குது தலை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன் இது. எலக்ட்ரிக் ரேசிங் கார் வேறு லெவலில் இருக்குது. இது நானே எத்தனை நிற்க வைக்கிறேன். ஜெயிண்ட் வீலு இந்த ஒரு கேமு இது பாருங்கள். ட்ராகன் ரைடு, இங்கே ஒரு ட்ராகன் ரைடு, வேறு லெவலில் இருக்குது எல்லாம். ஸோ park உக்கு போனால் என்ன மாதிரி அந்த கேம்ஸ் எல்லாம் இருக்குமோ அது மாதிரி இருக்குது பாருங்கள். ஜருகா மரம், இந்த யானை சுற்றுறது, இந்த பசங்க விளையாடுறாங்க பாருங்கள், அது செம்மையாக இருக்குது. இந்த park உக்கு போனீங்கன்னா என்ன இருக்குமோ அது மாதிரி ஒரு செட்டப் சூப்பராக இருக்குங்க இந்த இடத்துல. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பலூன் கண்ணுங்க. 50 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா 10 புல்லட்டு பலூன் ஷாட்டு. அப்படியே இதையும் ரைட் பண்ணலாம் வாங்க. ஷூட் கன்னுங்க, ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறோம். எங்கே போச்சு இது? எங்கே இருக்கேண்ணா? இப்படி இப்படி வரலையே, இது மேலே இருக்கு.
இங்க பாருங்க.
இப்படி வைக்கணும் பண்ணலாம்.
ஆஹா, இங்கே வச்சு சோத்து கடிங்க ப்ரோ. இருங்க இருங்க. ஆ, புடி புடி.
நீங்கள் பொசிஷன் வைங்க ஒரு வச்சு. இதாச்சும் ஒன்றா சர்ச்சுரா. அவ்வளோதான் வெற்றி. யானை அப்படியே அழகாக செஞ்சுருக்காங்க. பேக் சைடில் ஏறி இந்த யானை வாய்க்குள் வந்து ஜருக்கா மரம் மாதிரி சூப்பராக இருக்குது. அப்படியே இங்கே ஸ்விம்மிங் ஃபுல்லாக இருக்குது, அப்படியே போய் பார்க்கலாம். இங்கே டிஷர்ட்டு விற்கிறாங்க. டிஷர்ட்டு ஷர்ட்டு எல்லாமேண்ணா?
இங்கே குளிக்க ட்ரெஸ் எல்லாம் வந்தீங்கன்னா
டிஷர்ட் இருக்குது, shorts இருக்குது,
shorts, ஷர்ட்டு, துண்டு, லெகின்ஸு எல்லாமே இருக்குது.
லெகின்ஸு, துண்டு, ஆப் நிக்கரு, எல்லா ஐட்டமும் கிடைக்குதுங்க. கம்மி விலைக்கே கிடைக்குது, நல்ல ஐட்டம் கிடைக்குதுங்க.
எல்லாமே ஐட்டம் இருக்குது. கம்மி விலையே எல்லாம் நல்ல ஐட்டம், குவாலிட்டியான ஐட்டம்.
நல்ல ஐட்டமே கிடைக்குது.
ஓகே, இங்கே கடைங்களும் இருக்குங்க. ஸ்நாக்ஸு, டீ, பன்னு எல்லாமே விற்கிறாங்கங்க. கடைங்களும் இருக்குங்க.
டீ இருக்கா? குடிச்சிடலாண்ணா டீ அப்படின்னா. ஐஸ்கிரீமு எல்லாமே இருக்குங்க சாமி தீம் பார்க்குள்ளே. ஸோ இங்கே ஒரு சில ஒர்க்ஸ்லாம் வந்து போயிட்டுருக்கு. அப்படியே பாருங்கள், ஸ்விம்மிங் பூலு. இங்கே 2 ஸ்விம்மிங் பூல் இருக்குங்க. ஒன்று I think அது கிட்ஸ் இது இருக்கும்னு நினைக்கிறேன், சின்னது. இது வந்து அடல்ட்டு பெரியவங்க விளையாடுற மாதிரி இருக்கும், அது மாதிரி நினைக்கிறேன். அப்படியே இந்த பக்கம் இப்போ நம்ம அடுத்தது போட்டிங் தான் போக போகிறோம். பாருங்கள், 2 ஸ்விம்மிங் பூல் இருக்குங்க இங்கே உள்ள. இது வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்க குளிக்கிற மாதிரி இருக்குது, அடல்ட்டு. அப்படியே இந்த பக்கம் வந்தால் சின்ன சின்ன பசங்க சில்டு அவங்க குளிக்கிற மாதிரி இருக்குது. நான் ஒரு அரை அடி கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன் இது. அந்த பக்கம் வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா வைப் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். அதை அப்படியே போய் பார்க்கலாம், ஓகேங்களா? பாட்டு தான் வருது, காப்பிரைட் வருமான்னு தெரியல. பாருங்கள், பேக்ரவுண்டு சூப்பராக இருக்குது, பட்டாம்பூச்சி. ஆமாங்க ப்ரோ. நீங்கள் ப்ரோ ஒர்க் பண்ணுறீங்களா? ஓகே, ஒர்க் பண்ணுறவங்களா? செம்மையாக வைப் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்க இங்கே. வேறு லெவலில் வைப் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணன் பாருங்க கீழெல்லாம் விழுது. இப்போ அதுக்குள்ள நுழைஞ்சு வர போகிறாங்க. இது கிட்ஸ் விளையாடுறது, சின்ன சின்ன பசங்க விளையாடுறதுங்க இது. வாங்க ஜி, வாங்க ஜி, விழுந்து. கடைசியில் என்ன இது மாதிரி பண்ண வச்சுட்டேடா. வாங்க வாங்க ஜி. ஸோ அங்கே வேற லெவலில் வைப் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? வாட்டர் மியூசிக் கேமுக்கு அது பேர். எலிஃபென்ட் ரைடுங்களா ஜி? எலிஃபென்ட் ரைடுங்களா? ஓகே. ஸோ ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாங்க. Sami Theme Park வந்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு சூப்பரான ஒரு பிளேஸு. ஃபேமிலியோடு வரலாம், கப்புள்ஸோடு வரலாம், ஃப்ரெண்ட்ஸோடு வரலாம். வேறு லெவலில் ஜாலியாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஜி நேஜி 100 ரூபாவா? ஸோ இந்த இடத்துல பாருங்கள், கிங்காங்க குரங்கு அமர்ந்து இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. கையில் பாருங்கள் வாழைப்பழம் வச்சுட்டு இருக்குது. அமர்ந்து இருக்க மாதிரி ரியாலிட்டிக்காக பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி கலரில் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்ட்ரெச்சர்லாம் சூப்பராக இருக்குது. குரங்கு அமர்ந்து இருக்க மாதிரியே இருக்குது. கொரில்லா குரங்கு செம்மையாக இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது தீம் park. வாங்க அடுத்தது போட்டிங் போகலாம். ரொம்ப நேரம் காத்துட்டு இருந்தோம் போட்டிங்காக. பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே இந்த பக்கம் வியூவை ரசிச்சுட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இங்கே ரூம்ஸ் இருக்குங்க. Sami Adventure Theme Park உடைய ரூம்ஸும் அவைலபிளாக இருக்குது. இங்கே ரெசார்ட்டு, இங்கே கப்புள்ஸ் ரூமும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக வந்தீங்கன்னா கூட ஃபேமிலியாக தங்கத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரூம்ஸ் இருக்குது. வாங்க இங்கே ஒரு கப்புள்ஸ் ரூம் நம்மளுக்காக ஓப்பன் பண்ணியிருக்காங்க, உள்ளே போய் பார்க்கலாம். அப்படியே இந்த இயற்கையை அப்படியே ரசிச்சுட்டு அப்படியே பாருங்கள். அப்படியே இந்த இடத்துல வெளியே டைனிங் ஹாலும் இருக்குது. இங்கே ஜாலியாக பார்த்தீங்கன்னா நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், டீ சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸு, டிஃபன் அப்படியே பார்த்துட்டு இந்த வியூவும் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்து ரசிக்கலாங்க. வேறு லெவலில் இருக்குது டைனிங் ஹாலு. அதுக்கப்புறம் பாருங்கள் உள்ளே இது வந்து கப்புள்ஸ் ரூமுங்க. கப்புள்ஸ் ரூமும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஃபேனு, ஏசி பாருங்கள், பெட்டு, இந்த பக்கம் ஷோபா இருக்குது, டிவி, எல்இடி டிவி சூப்பருங்க. இங்கே ரெஸ்ட் ரூம் இருக்குது, செம்மையாக இருக்குங்க கப்புள் ரூம். வாங்க அப்படியே போயிட்டு ஃபேமிலி ரூமு பார்க்கலாம். ஓகேங்களா? வந்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாங்க. ஓகேங்களா? கப்புள்ஸ் வந்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது ரூம். டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பராக. அட்வென்ச்சர் தீம் park வந்தீங்கன்னா அப்படியே இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா ஜாலியாக வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு போகலாம் இந்த தீம் பார்க்கில் வந்தீங்கன்னா. வாங்க அடுத்து ஃபேமிலி ரூம் பார்க்கலாம் போயிட்டு. ஸோ பாரு இங்கே ஒரு ரூம் இருக்குது. ஸோ நிறைய ரூம் இருக்குங்க. வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து வேறு லெவலில் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ரூம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஒரு இயற்கையான ஒரு சூழலில் ஜாலியாக பார்த்தீங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். பாருங்கள் இந்த பைக் இருக்குது பார்த்தீங்களா? இது எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாங்க. அடுத்தடுத்து இன்னும் நிறைய பைக் இருக்குது. ஓகேங்களா? அப்படி போகலாம் வாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ரூமுங்க. இது பாருங்கள், பெரிய ஃபேமிலி ரூம், பெருசாக இருக்குது நல்லா. ஒரு ஃபேமிலி வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்டே பண்ணுறதுக்கு பாருங்கள் சூப்பராக இருக்குது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஏசிங்க. ஏசியோட இங்கே பாருங்கள் டிவி இருக்குது. இங்கே பாருங்கள் ஷோபா இருக்குது. இங்கே இந்த இடத்துல பாருங்கள் வாஷ் பண்ணுறதுக்கு, ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு தனியாக இருக்குது. இங்கே ரெஸ்ட் ரூம் இருக்குது பாருங்கள், பெட்டு இருக்குது. இங்கே ஃபேனு, ஏசி எல்லாமே இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் ஒரு ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு பிளேஸுங்க இது.
ஃபேமிலியாக வரலாம், அதுக்கப்புறம் கப்புள்ஸாகவும் வரலாம். ஜாலியாக பார்த்தீங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். சரி வாங்க அப்படியே வெளியே போய்ட்டு மற்ற விஷயம்லாம் பார்க்கலாம். Sami Adventure Theme Park பார்த்தீங்கன்னா ஒரு கப்புள் வந்திருக்காங்க, ஃபேமிலியோடு வந்திருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட ரிவ்யூ கேட்கலாம். சார் எப்படி சார் இருக்குது?
இப்போது எங்கள் டிஸ்ட்ரிக்டில் இது மாதிரி அந்த ஒரு தீம் park இல்லை.
ஓகே.
இப்போது பக்கத்து டிஸ்ட்ரிக்கு 3 டிஸ்ட்ரிக்கு சேர்த்து இப்போ தான் நான் பார்த்த வரைக்கும் நம்ம சென்னை விட்டோம்னா இப்போதைக்கு இது மட்டும்தான் தீம் park. நல்லா இருந்துச்சு.
ஓகே.
ப்ரைஸ் வைஸு ஓரளவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு அஃபோர்டபுளாக இருக்குது. அதே மாதிரி நம்ம ஒரு எக்ஸிபிஷனும் போனோம்னா ஒவ்வொரு ரைடுக்கும் வந்து 100 ருபீஸ் கேட்குறாங்க.
ஓகே.
இங்கே ஒரு 250ல் இப்போதைக்கு ஆஃபர் போயிட்டுருக்கு. 250ல் வந்து இத்தனை ரைடு கொடுக்குறாங்க, இவ்வளோ என்ஜாய்மெண்ட் இருக்குன்னா ரொம்ப நல்லாயிருக்கு.
ஆமாம், வேறு எங்கேயும் நம்ம இத்தனை ரைடு வந்து நம்ம பண்ண முடியாது.
இத்தனை ரைடு 50 50 மேக்ஸ் மினிமம் சார்ஜ் 50 50 ரூபா வச்சிங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட வந்து ஒரு 500க்கு மேலேயே போயிடுது. அஃபோர்டபுள் ப்ரைஸில் ஓரளவுக்கு நல்லா என்ஜாய்மெண்ட், இதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை.
இந்த நேச்சுரலான ஒரு பிளேஸில் வந்து இது பண்ணியிருக்காங்க. எப்படி சார் இருக்குது?
இல்லை, புதுசாக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. மவுண்டைன் வியூ பக்கத்தில் சோலார் வேறு ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் மாதிரி. இப்போ இந்த ஹோட்டல்ஸ் அதுதான் சார் பார்த்துட்டு இன்னொரு நாளைக்கு வந்து ரூம் எடுத்து ஒரு 2 நாளாக தங்கலான்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். பார்ப்போம்.
தனி ஒரு ஃபீலாக இருக்கும்.
அதுதான் ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு ஜாலியாக வந்து உக்காந்துட்டு அப்படியே நல்லா இருக்கு.
கேம்ஸ்லாம் என்ன விளையாடுங்க? எது நல்லா இருந்துச்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தது?
அந்த வாட்டர் கேம் தான் நல்லா இருந்துச்சு.
வாட்டர் கேம் ரொம்ப பிடிச்சிருந்ததுங்களா? எவ்வளோ சூப்பராக இருந்தது எல்லாமே?
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
வாட்டர் பார்க்குன்ட்டு இப்போ தான் வந்து அவங்களை காட்டி
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து வராங்க.
நாங்களாம் wonderla அது மாதிரி சுற்றிருக்கோம். ஆனால் இப்போ
குயின்ஸ்லாண்டு, wonderla எல்லாம் போயிருக்கோம்.
குழந்தைங்களாம் ஃபஸ்ட்
அதுக்கப்புறம் நல்லா இருக்கு. ரெயின் டான்ஸு எல்லாமே நல்லா இருந்துச்சு. எல்லா கேம்ஸும் நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு.
உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது கேம்ஸ் எல்லாமே?
Rain dance.
Rain dance ரொம்ப பிடிச்சிருந்தது உங்களுக்கு. ஓகே. இப்போ நம்ம சாமி தீம் பார்க்கோட ஓனர் இருக்காரு, அவர்கிட்ட இந்த டீட்டெயிலாக கேட்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ இந்த இடத்துல எப்படி சூஸ் பண்ணீங்க இந்த park வந்து?
லொக்கேஷன், அதாவது இந்த லொக்கேஷனில் செஞ்சால் கிளிக் ஆகுன்ற ஒரு நம்பிக்கை தான். தெரிஞ்சவங்கள பல பல பேர்கிட்ட ஆலோசனை கேட்டு அதுபடி இதெல்லாம் நடக்கும், கிளிக் ஆகும்னு சொன்னாங்க. அதே மாதிரி லொக்கேஷன் நமக்கு வந்து வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குது. நம்ம லேண்ட்லேயே வந்து வாட்டர் சோர்ஸ் இருக்குது.
ஓகே.
வெளியிலலாம் வந்து 50 அடி 100 அடி போர் போட்டால் ஒரு 400 அடி 500, இங்கே அது இல்லை. ஒரு 4 அடி 5 அடி தோண்டினாவே தேவையான தண்ணி கிடைக்குங்க.
ஆமாம்,
தேவையான தண்ணி, அதை கம்மி இல்லை. எவ்வளோ தேவை நமக்கு தேவைன்ற அளவுக்கு ஒரு 4 அடி 5 அடியிலே தண்ணி கிடைக்கும். அதை வச்சு நம்ம வந்து நான் ஏற்கனவே மீன் பண்ண வச்சுருந்தேன். அதில் மீன் பண்ண வச்சிருந்து சரி அதை எடுத்துகிட்டு போட்டிங் பண்ணலாம், போட்டிங் ஸ்விம்மிங் பண்ணலாம்னு பண்ணியிருக்கேன். விவசாய தோட்டமாக தான் இருந்தது. நான் லேண்ட் வாங்கி 23 வருஷம் ஆகுது. அது இது பண்ணால் நல்லாயிருக்கும். நம்ம ஏரியாவில் நம்ம டிஸ்ட்ரிக்டில் எதுவும் பெருசாக இல்லை. இப்போ ஏலகிரியில் இருக்குது, இப்போ டூரிஸ்ட் ஏரியாவில் இருக்குது.
ஆமாம்,
இந்த மாதிரி நம்ம மாதிரி பிளைன் ஏரியாவில் எங்கேயும் இல்லை. இதை செய்யணுன்ற ஒரு ஆர்வம். நம்ம குடியாத்த மகேந்திரா தீம் park வந்து ஒரு ஓனர் அவர்கிட்டையும் போய் கன்சல்ட் பண்ணேன். அவரும் நண்பர் ஆகிட்டார். ஃபஸ்ட்டு போனோம், ரெண்டு டைம் 3 டைம் போனேன். அவர் சில ஆலோசனைலாம் நமக்கு கொடுத்தாரு. நல்ல நண்பர்.
ஒரு சில ஐடியாலாம் கொடுத்தாரு. அவரை கேட்டோம். சேலம் பரவச உலகம் போனோம். அங்கே போயிட்டு அவர்கிட்டையும் ஃபோன் பண்ணிவிட்டு வரோன்னு சொன்னோம். அவரும் நல்ல மரியாதை கொடுத்து நல்லா நமக்கு இப்படி செய்யுங்கன்னு அவரும் ஒரு சில ஐடியா கொடுத்தாரு.
ஓகேங்க சார்.
குடியாத்த இதில் தருமபுரியில் GS கிராண்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த ஓனரை பார்க்கல, அதில் இருக்கிற மேனேஜர் வந்து நல்ல நமக்கு ஃபோன் பண்ணி நல்ல மரியாதை கொடுத்து இதெல்லாம் நீங்கள் இப்படி செய்யுங்க நல்லா இருக்குன்னு அவர் ஒரு தைரியம் கொடுத்தாரு.
ஓகே.
ஏலகிரி மலையில் இருக்கிற கேம்ஸ் வச்சுருக்கிறவங்க எல்லாருமே நமக்கு எனக்கு ஃப்ரெண்டு.
ஓகே ஓகே.
ஏலகிரி மலையில் சாமி ரெசார்ட்டுன்னு இருக்குது, அது எனக்கு தான் அது. அதே மாதிரிலாம் அங்கே மலையில் இருக்கிற ரிசார்ட் ஓனருங்க, கேம்ஸ் வச்சுக்கிறவங்க எல்லாமே எனக்கு ஃப்ரெண்டுங்க தான். அவங்களும் வந்து ஊக்கம் கொடுத்தாங்க, செய்யுங்க வந்து பார்த்தாங்க. அவங்களெல்லாம் கூட்டின்னு வந்து காமிச்சேன். இந்த இடத்துல பண்ணிங்கனாக்கா நல்லாயிருக்கும், போவோன்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு ஊக்கம் கொடுத்தாங்க.
நல்லாயிருக்கும்
அந்த தைரியத்தில் பண்ணியிருக்கிறோம். மக்கள் ஆதரவு எப்படி இது இனிமேல் போக போக தான் நம்ம மக்களை வந்து நாங்கள் சரியாக வழி நடத்தினா மக்கள் வந்து நம்மளை தேடி வருவாங்க.
ஓகே.
அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். மக்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க.
கண்டிப்பாக
உங்களை மாதிரி மீடியாங்கெல்லாம் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்.
கண்டிப்பாங்க சார்.
நீங்களாம் சப்போர்ட் பண்ணால் தான் நாங்கள் வந்து இதை இன்னும் நல்லா சிறப்பாக பண்ண முடியும். இன்னும் நிறைய பண்ணணுன்ற ஆர்வம் இருக்குது.
கண்டிப்பாங்க சார்.
இன்னும் நிறைய இதை பண்ணணும். ஒரு டூர் வந்தால் மக்கள் வந்தாங்கன்னாக்கா ஒரு நாள் போகிறப்ப நம்ம ஒரு சென்னைக்கோ கோயம்புத்தூருக்கோ ஊட்டி கொடைக்கானல் நிறைய பணத்தை செலவு பண்ணி ரொம்ப தொலைவு ஊருக்கு போகிறாங்க. நம்ம குறைவான பட்ஜெட்டில் நம்ம ஏரியாவிலே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோக்கத்தில் பண்ணோம். ஆனால் நல்ல ஆதரவு இன்றைக்கி வரைக்கும் நம்ம மக்கள் வந்து நல்ல ஆதரவு கொடுக்குறாங்க. அதே மாதிரி மீடியா சப்போர்ட்டும் நல்லா இருக்குது. நிறைய யூடியூப்பரு, சேனலுக்கார, பேப்பருக்கு எல்லாம் நிறையா வராங்க. வந்து அவங்களாம் வந்து நமக்கு வந்து ஊக்கம் படுத்திட்டு தான் போகிறாங்க. என்னப்பா இதை செஞ்சு இந்த இடத்துல நடக்குமா அப்படின்னு யாரும் சொல்லலை. நல்லா நடக்கும், நல்லா திருப்தியாக பண்ணுங்க.
ஓகே ஓகே.
அந்த தைரியத்தில் அவங்க நீங்கள் எல்லாம் கொடுக்குற தைரியத்தில் இன்னும் நல்லா பண்ணணும்.
ஒரு ஊக்கினால நல்லா பண்ணலாம். இன்னும் இங்கே எத்தனை வகையான கேம்ஸ் இருக்குங்க சார் இங்கே உள்ள?
கேம்ஸ் வந்து அடல்ட்ஸுக்கு ஒரு 30 கேம்ஸ் இருக்குது.
30 கேம்ஸ் இருக்குது.
அடல்ட்ஸுக்கு இருக்குது. சில்ட்ரன்ஸுக்கும் நிறைய இருக்குது.
நிறைய இருக்குது.
சில்ட்ரன்ஸுக்கு தேவையாக வந்தாங்கன்னா பசங்க ஒரு நாள் ஃபுல்லாக காலையிலனா சாயந்தரம் வரைக்கும் ஆமாம், என்ஜாய் பண்ணலாம்.
ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணலாம்.
தோட்டமாக இருக்கிறதுனால வந்து எங்கேனாலும் போய் மரத்துங்களை உட்காரலாம்.
ஆமாம். இப்போ ஆஃபர்ஸ்லாம் என்ன மாதிரி சார் போயிட்டு இருக்கு?
நாங்கள் ஓப்பன்லேருந்து இன்னைக்கு டேட் வரைக்கும் 250 தான் அடல்ட்ஸு சில்ட்ரன்ஸ்க்கெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம்.
250.
ஆமாம், எல்லா கேம்ஸுக்கும். நாளைக்கு அதாவது 21 டிசம்பர் 21லேருந்து 100 நாளைக்கு வந்து 50% ஆஃபர் 500.
500.
சில்ட்ரன்ஸுக்கு வந்து 500, 100 நாளைக்கு வந்து 50% ஆஃபரு 250.
250.
அதாவது நாளை தேதியிலேருந்து 100 நாளைக்கு
100 நாளைக்கு இந்த ஆஃபர்.
250 ரூபா சில்ட்ரன்ஸுக்கும் அடல்ட்ஸுக்கு வந்து 500 அது பண்ணுறோம்.
500.
இப்படி ரன் ஆகுதுன்னு பார்த்துன்னா கூட கேம்ஸ் இன்னும் நிறைய கேம்ஸ் பண்ணுறாருங்க, பண்ணுற மாதிரி இருக்குது.
இன்னும் இன்க்ளூட் பண்ணலாம், நிறைய இன்க்ளூட் பண்ணலாம். ம்.
இப்போ இந்த இது போட்டிருக்கோம் 12T theatre, அது ஒர்க் நடந்துருக்குது.
okay. ஓகே.
அதனால நம்ம ஏரியாவில் எங்கேயும் இல்லாத கேம்ஸ் அது.
ம் ம்.
12T வந்து அட்வான்ஸ், 3Dயை விட இது ரொம்ப அட்வான்ஸ், இது ரொம்ப நல்லாயிருக்கு.
ஆ. ம்.
அதுக்கு வந்து 100 ரூபா சார்ஜ் பண்ணுறோம் அது தனியாக.
ம். தனியாக.
அந்த ஜிப் லைனு 100 ரூபா, ஜிப் சைக்கிள் அதுக்கு 100 ரூபா, zip line roller, zip roller அதுக்கு 100 ரூபா.
ம். ம். ஓகே. ம். ம் ம்.
ATV bike இருக்குது, இந்த பெரிய பைக்கு, அதுக்கு வந்து 200.
ம். ஓகே. ஆமாம். ம் ம்.
ஜெயிண்ட் வீலு அந்த பெருசாக சுத்தம், அதுக்கு வந்து 100 ரூபா.
ம். ஆமாம், ஜெயிண்ட் வீலு. ஓகே.
இந்த கேம்ஸுக்கு மட்டும் தனியாக வந்து இந்த தனி சார்ஜஸ்.
தனியாக வந்து சார்ஜஸ் பண்ணி பண்ணுறாங்க.
அது வந்து எல்லாருமே விளையாட மாட்டாங்க.
ஓகே. ம். ஆமாம்
இப்போ நம்ம இந்த மீதி கேம்ஸை வந்து ஒரு 90% மக்கள் விளையாடுவாங்க.
ஆமாம்.
அதில் வந்து ஏடிவி பைக்கு பசங்க நல்லா விரும்புவாங்க.
ம் ம். யங்கஸ்ட்டு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் பண்ணி விளையாடுவாங்க.
ஜிப்லைன்னு போகிறது கூட எல்லாரும் பண்ணால் அது விருப்பப்படுறவங்க டிக்கெட் வாங்கிட்டு போகட்டும்.
ம். ஆமாம் ஆமாம்.
அதனால் நம்ம அதை இதில் பேக்கேஜில் சேர்த்துட்டு அது யூஸ் ஆகாது அவங்களுக்கு.
கண்டிப்பாக.
அது வேணுன்றவங்களுக்கு மட்டும் டிக்கெட் வாங்கி கொடுக்கலாம்.
ஓகே ஓகேங்க சார். இங்கே ரூம்ஸ்லாம் வந்து அவைலபிளாக இருக்குங்க சார்?
ரூம்ஸ் வந்து கப்புள்ஸுக்கு 3000.
கப்பல்ஸு தனியாக இருக்குது, ஃபேமிலியாக வந்தாங்கன்னா தனியாக இருக்குது ஸ்டே பண்ணுறது.
ஆமாம், ஆமாம், எல்லாமே தனித்தனி இண்டிவிஜுவல் காட்டேஜ் தான், தனித்தனியாக இருக்குது.
ஓகே. ம்.
ஃபேமிலிக்கு வந்து 5000.
ஓகே. ஒன் டேக்கு.
ஆமாம், ஒன் டேக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு காம்ப்ளிமெண்ட் வரும்.
ம். காம்ப்ளிமெண்ட்ரி கொடுத்துறீங்க.
பிரேக்ஃபாஸ்ட் காம்ப்ளிமெண்ட் வரும். ஃபுட்டு அரேஞ்ச்மெண்ட் இங்கேயே பண்ணி கொடுவோம். அவங்க என்ன வேணுமோ அவங்க கேட்குறத வெஜ்ஜோ நான்வெஜ்ஜோ நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே ஓகேங்க சார்.
அவங்களுக்கு ஸ்விம்மிங் பூலும் தனியாக இருக்குது.
ம்.
அங்கே ரூம்ஸில் தங்குறவங்களுக்கு சில்ட்ரன்ஸுக்கு கேம் விளையாடுறதுக்கு அங்கே தனியாக இது பண்ணி கொடுக்குறோம்.
அங்கேயே தனியாக இருக்குது. ஓகே.
இவங்க தனியாக போகணும், கேம்ஸுக்கு போகணுன்னாலும் அவங்களுக்கு இது இன்னும் நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி பண்ணலாம்.
ம். கண்டிப்பாக.
இப்போ நம்ம ரூமில் தங்கியிருக்காங்க, அவங்களுக்கு இன்னும் அந்த 500 அந்த குறைச்சும் பண்ணலாம்.
ம் ம் ம்.
நம்ம ரூமில் தங்கி இருக்கிறவங்களுக்கு அது நம்மளாக பார்த்து அது செலவு கொடுக்கலாம், பசங்களுக்கும் பண்ணலாம்.
குறைச்சி இன்னும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம். ம் ம். ஓகே. இங்கே ஹோட்டல்ஸு இருக்குங்க சார்?
அது இருக்குது, ஹோட்டலில் இருக்குது.
ஹோட்டல் தனியாக, நான்வெஜ்ஜுக்கு தனியாக, வெஜ்ஜுக்கு தனியாக, எல்லாமே எல்லா ஐட்டம்ஸும் இருக்குது.
ஹோட்டல் எல்லாம் நான்வெஜ்ஜு, வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாம் இருக்குது.
ம்.
இன்னும் தனியாக கேன்டீனுங்கெல்லாம் வந்து ரெடி பண்ணி நிற்குதுங்க.
அது ரெடி பண்ணிகிட்ருக்கீங்க.
ஒரு தனி அங்கங்கே தனித்தனியாக கேன்டீனு தனியாக பண்ணின்னு இருக்குன்னு ஒரு 15-20 நாள் ஒரு மாதத்தில் எல்லாமே எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிடும்.
ஓகேங்க சார். எல்லாம் முடிஞ்சிடும். ம் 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 ம்.
முடிஞ்சிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். அது தனித்தனியாக இப்போது சிக்கன் வேணும், ஃபிஷ் வேணும், அதுக்கெல்லாம் தனித்தனியாக அவங்க போண்டா பஜ்ஜி இப்போது இதெல்லாம் ஓப்பன் ஆகிடுச்சி.
ஆட்கள் நியமிச்சு. ம்.
ஐஸ்கிரீமு, ஜூஸு அதெல்லாம் ஓப்பன் ஆகிடுச்சு.
ஓகே. ம் ம். இப்போ ஃபங்க்ஷன் ஹால் இருக்குன்னு அதை பற்றி சொன்னீங்க சார், அதை பற்றி சொல்லுங்கள்.
அப்போ ஃபங்க்ஷன் ஹால் வந்து ஒன் டேக்கு வந்து 15,000 பண்ணுறோம்.
15,000.
ஆமாம், ஒன் டே.
ஓகே.
இப்போ ஒரு எங்கேயோ வெளியில் இப்போ பர்த்டே ஃபங்க்ஷனுக்கெல்லாம் ஒன் டே தானே.
ஆமாம் ஆமாம், அவ்வளோ ஒரு 2 ஹவர்ஸு 3 ஹவர்ஸுக்குள்ளே முடிஞ்சிடும், அவ்வளோதான்.
அவ்வளோ பர்த்டே ஃபங்க்ஷனு, ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷனு பண்ணுறாங்க.
ஆமாம்.
உள்ள வெளியில் மேரேஜ் பண்ணுறாங்க, இங்கே வந்து ஃபங்க்ஷன் வைக்கணும்.
ம் ம்.
அது மாதிரி வரவங்களுக்கு 15,000 பண்ணுறோம்.
ஓகே ஓகேங்க சார்.
அவங்க வெளியிலேருந்து அவங்க கூப்பிட்டு வந்து இங்கே ஃபுட் அரேஞ்ச் பண்ணாலையும் அதுக்கு அனுமதி கொடுக்குறோம்.
Okay okay.
இங்கே கேட்டாலையும் செஞ்சுங்க.
நம்மளே செஞ்சு அந்த எவ்வளோ பேருக்குன்னு சொல்லி கேட்டாங்கன்னா நம்மளே வந்து ஆர்டர் பண்ணி செஞ்சு எடுத்து தரோம்.
ஆமாம், நாம் செஞ்சு ஆமாம் ஆர்டர் பண்ணி இப்போ கொடுக்குறோம். அதுக்கு உண்டான அரேஞ்ச்மெண்ட்டு எல்லாமே இருக்குது.
ஓகே, எல்லாமே எல்லா வசதியுமே இருக்குது இப்போதைக்கு நம்மக்கிட்ட.
எல்லா வசதியும் இருக்குது.
ஓகே ஓகே.
இன்னும் சின்ன சின்ன குறைங்க இருக்கும், அதையும் வந்து எனக்கு சீக்கிரத்தில் சரி பண்ணிவிடுவோம்.
ம் ம். ஓகே ஓகேங்க சார்.
சின்ன சின்ன இன்னும் ஃபிட்டிங்ஸ் இதெல்லாம் ஒரு சில இதெல்லாம் இருக்குது.
ம் ம் ம்.
ஒரு மாதத்தில் இன்னும் நிறைய இன்னும் பண்ணணுன்ற ஆர்வம் இருக்குது.
ஆர்வம் இருக்குது.
இன்னும் நிறைய இதை பண்ணணும், நிறைய மக்களுக்கு கொடுக்கணுன்ற ஆர்வம் இருக்குது.
இன்னும் நிறைய கேம்ஸு கொடுக்கணும், மக்களை வந்து கவர்ந்து இழுக்கணும், வர வைக்கணுன்ட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். மக்களை வந்து சந்தோஷப்படுத்தி வெளியே அனுப்பணும்.
ஆமாம்.
சந்தோஷமாக உள்ளே வர மாதிரி வந்து வெளியே போகும்போதும்
நம்ம இப்போ இன்னைக்கு தீம் park தான் வந்தோம் அப்படின்ற மாதிரி Sami Theme Park வந்தோம், நல்லா ஒரு சூப்பரான ஒரு மைண்டு இது.
வந்தோம், ஏதோ பணத்தை கொடுத்தோம், பணத்தை கொடுத்துட்டோம், ஏமாந்து பணத்தை கொடுத்துட்டு போயிட்டோன்ற மனநிலைமை அவங்க இல்லாமல் நாங்கள் அவளை திருப்திப்படுத்துறதுக்கு நாங்கள் என்ன முயற்சினாலும் பண்ணி அதை செய்கிறோம்.
அந்த ஒரு மனநிலை இருக்கக்கூடாது. ஓகே ஓகேங்க சார்.
அதுக்கு உண்டான ஏற்பாடு எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
சின்ன சின்ன குறைங்க இருந்தாலும் வர மக்கள் சொன்னாங்களானாக்கா அதை நான் வந்து இது உடனடியாக அதை சரி பண்ணுறதுக்கு தயாராக.
உடனே வந்து நம்ம என்ன ம்.
ஆமாம், அவங்க யார் எது சொன்னாலும் அது இது இப்படியா ஏன் நீங்கள் என்ன சொல்கிறது நாங்கள் கேட்குறதுன்றதெல்லாம் இல்லை.
ம் ம்.
அவங்க எது சொன்னாலும் அதை கேட்டுன்னு அவங்க சொல்கிறத நம்ம சரி பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
கண்டிப்பாக. ஓகே ஓகேங்க சார்.
இன்னும் இங்கேயே வந்து நம்ம தோட்டத்தில் விளையிற ஃப்ரூட்ஸ் எல்லாம் இங்கேயே இங்கே என்ன விளையிறது.
இங்கேயே நம்ம விளைவிச்சு இது பண்ணிட்டோம்.
இப்போ நம்ம ட்ராகன் ஒரு 2 ஏக்கர் ட்ராகன் ஃப்ரூட்ஸ் ரெடி ஆகுது.
ம்.
அது இப்போ இந்த வருஷமே இப்போ அந்த அது இங்கேயே அது எல்லாமே வந்து கெமிக்கல் மருந்தடிக்காமே பண்ணுறோம்.
ஓகே ஓகே. ம். ஆர்கானிக்காக நம்ம பண்ணிருக்கோம்.
ஆர்கானிக்காக பண்ணிட்டு இருக்கிறோம். மாங்காய் இருக்குது, நெல்லி இருக்குது, ட்ராகன் ஃப்ரூட் இருக்குது.
ம் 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 ம். எல்லாம் இயற்கை உணவு நம்மளே வந்து தயாரித்து நம்மளே மக்களுக்கு இங்கே இது பண்ணுறோம்.
ஆமாம், பலா இருக்குது, லெமன் இருக்குது, இந்த முள் சித்தா ஃப்ரூட்ஸு எல்லா ஃப்ரூட்ஸும் சாத்துக்குடி இதெல்லாம் வச்சு எதுக்குமே நான் வந்து கெமிக்கல் உரம் எதுவும் போடுறதில்ல.
ம். ஓகே. ம். எல்லா ஃப்ரூட்ஸும் அவைலபிளாக இருக்குது. நம்மளே நம்ம இது பண்ணிக்கிறோம். ஓகே. எல்லாமே ஆர்கானிக்காக நம்மளே தோட்டத்திலே வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
ஆர்கானிக்காக பண்ணின்னு இருக்கிறோம். அதை வந்து இங்கேயே வந்து அந்தந்த சீசனுக்கு அந்தந்த ஃப்ரூட்ஸை இங்கேயே சேல் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இங்கேயே சேல் பண்ணிடுறோம். போட்டிங் போக போகிறோம். அடுத்தது போட்டிங்கும் இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. சேஃப்டி பர்பஸோட பாருங்கள், லைஃப் ஜாக்கெட்டோட இதான் போட்டிங் போகிற அந்த ஒரு இதுங்க லேக்கு. இதுக்குன்னே ரெடி பண்ணியிருக்காங்க. போட்டிங்கு நிறைய இருக்குங்க. போட்டு பெடல் போட்டு தான் இங்கே இருக்குது எல்லாமே. ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டைம் போட்டிங் போயிட்டுருக்கோம். எல்லாமே காட்டியிருப்பேன், வேறு லெவலில் இருக்குது. Sami theme park first time எக்ஸ்பீரியன்ஸுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா ரைடுமே எல்லா கேமுமே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பண்ணது எல்லாம் ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்கேன். வேறு லெவலில் இருக்குது. அப்படியே பாருங்கள் போட்டிங்கு. என்னப்பா அது பிரிட்ஜா இது மேலே? ஜி எப்படி ஜி இருக்குது theme park, Sami theme park பற்றி சொல்லுங்கள்.
நல்லா இருக்கும், என்ஜாய் பண்ணலாம்.
என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
என்ஜாய் பண்ணலாம். நாங்கள் திருவிகா நகர்.
திருவினையாளர்.
ஆமாம், திருவிகா நகர்.
இதை ஃபஸ்ட் டைம் வரீங்க?
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம்.
ஓகே.
திருவிக நகரம் alangayam.
alangayam Tirupattur side போகணும்.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஆலங்காயத்துலேருந்து திருப்பத்தூர் சைடு போகணும்.
திருப்பத்தூர் சைடு. ஓகே. வேறு எங்கேயாச்சும் இது மாதிரி நீங்கள் போயிருக்கீங்களா?
இல்லை, ஃபஸ்ட் டைம் இங்கே தான் வந்துக்கிறேன். ஆமாம், ஃபஸ்ட் டைம் வந்துக்கிறேன்.
இங்கே தான் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க. எப்படி இருக்குது இந்த ஒரு Sami theme park?
First time வந்துக்கிறேன், நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
எப்படி நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
ஃபஸ்ட் வரவங்களுக்கு நல்லா என்ஜாய் பண்ணலாம் நல்லா.
ப்ரைஸ்லாம் எப்படி இருக்குங்க?
ப்ரைஸ் எல்லாம் இன்னையோட லாஸ்ட்டு 250, நாலுலேருந்து 500 நார்மல்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், ஆஃபர் இன்னையோட முடியுது லாஸ்ட், அவ்வளோதான்.
ம் ம்.
ம்.
ஃபுட்டெல்லாம் எப்படி இருக்குங்க? சாப்பிட்டீங்களா இங்கே ஃபுட்டெல்லாம்?
இல்லை, ஃபுட்டெல்லாம் நாங்கள் என்ஜாய் பண்ணுக்கிறோங்க. வந்ததுலேருந்து என்ஜாய் பண்ணுக்கிறோங்க, அவ்வளோதான்.
என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க. வந்ததுலேருந்து வேறு லெவலில் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க.
என்ஜாய் பண்ணுக்கிறோங்க, அவ்வளோதான்.
சாப்பிடாம
சாப்பிட்றதேங்க என்ஜாய் பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு.
என்ஜாய் பண்ணுறதா ஃபஸ்ட்டு. வேறு லெவலில் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ப்ரோ, அவ்வளோதான்.
ஃப்ரெண்ட்ஸ் கேங்கோட வந்தீங்களா? எத்தனை பேர் வந்தீங்க நீங்கள்?
அங்கே இருக்கிறாங்க.
ஃபுல்லாக 3 பேர் வந்தீங்க.
நாங்கள் 3 பேர் தான் வந்தோங்க ப்ரோ. ஆமாம்,
வேறு லெவலில் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
கேங்காக வந்தால் செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
ஓகே. என்னென்ன ரைட்லாம் போனீங்க நீங்கள்?
நாங்கள் போட்டிங் வந்தோங்க.
ஓகே.
செகண்ட் ஸ்விம்மிங் பூல் போனோங்க.
ஓகே.
இன்னும் 4-5 ரைடு தெரியல.
அது எல்லாமே நீங்கள் ரைட் பண்ணிட்டீங்க. இங்கே இருக்குது ஓரளவுக்கு. டிக்கெட் கார்ட்ஸில் கொடுத்தா அந்த ரைடு மோஸ்ட்லி வந்து
எல்லாமே எல்லாம் போயிட்டு வந்துட்டோம்.
எல்லாமே பண்ணிட்டீங்க. ஓகே ஓகேங்க, thank you.
Thank you.
So நம்ம மட்டும் தான் பார்த்தீங்கன்னா சேஃப்டி ஜாக்கெட் இல்லாமல் வந்துட்டு இருக்கோம் பாருங்கள். அந்த ஃபேமிலியெலாம் வந்துட்டு இருக்காங்க பாருங்கள், சேஃப்டியோடு வந்துட்டு இருக்காங்க. ஹாய் காட்டுங்க. Hi. First time boating ride வேறு லெவலில் இருக்குங்க. எக்ஸ்பீரியன்ஸ் செம்மையாக இருக்குது. பெடல் போடுறது நல்ல ஒரு ஜிம் ஒர்க் அவுட் மாதிரி இருக்குது. பார்த்துனா மசில்ஸ்லாம் ஓரளவுக்கு அப்படியே ஃப்ரீ ஆகுது பெடல் போடும்போது.
ஓகேவா?
பாய். ஸோ 1 2 3 4 5 5 போட் இருக்குங்க. காத்தாலேருந்து பார்த்தீங்கன்னா ரைடு போயிட்டுருக்கு. ஸோ இப்போ டைமிங் முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். ரைடு போயிட்டு வந்தோம், வேறு லெவலில் இருந்தது ride. Boating ride first time போனோம், செம்மையாக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. Sami Adventure Park வேறு லெவலில் இருந்ததுங்க. வீடியோ எல்லாமே பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் ஓனர் எல்லாமே பேசுனது பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஆஃபர் இருக்குங்க, வீடியோவில் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. அதுவும் இல்லாமல் சார்னு சொன்னார் ஆஃபர் எல்லாமே. அது வந்து பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து ஆஃபர் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த தீம் பார்க்கோட ஒரு வேறு லெவலில் இருந்ததுங்க. வேறு லெவலில் என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் ஒன் டே ட்ரிப்பு வரணும்னு நினச்சிங்கன்னா இந்த Sami Theme Park பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதாவது ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணலாம். கப்புள்ஸோடு வரலாம், ஃபேமிலியோடு வரலாம், ஃப்ரெண்ட்ஸோடு வரலாம். யாரு கூட வந்து வேணால் பார்த்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாங்க. இதோடைய ப்ரைஸ் டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் கேம்ஸு எல்லாமே சொல்லியிருப்பேன். என்னென்ன கேம்ஸ் இருக்குது எல்லாமே காட்டியிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் காட்டியிருப்பேன். எல்லா ரைடுமே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் இந்த சாமி தீம் பார்க்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து Location கொடுத்துருக்கேன், ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்களை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.